உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கிரத்னம். நிறைய நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது 2 நாளில் நடந்துருச்சு. 2 நாளாக நம்ம வீடியோ போடலை. நம்ம மாலை போட்டிருந்தேன். நம்ம திருப்பரங்குன்றம் மதுரை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததால் வீடியோ போட முடியல. மதுரை திருப்பரங்குன்றம் நாம் போயிருந்தப்ப நேற்று தான் அங்கே உள்ள நண்பர்கள்ட்ட அந்த மதுரை அரசியல் சூழல் அப்படிங்கிறத பற்றி நாம் எதேர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அது இன்றைக்கி சட்டசபை வரைக்கும் நாறி போச்சு. அங்கே மதுரையில் இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட கேட்கும்போது PTR Palanivel Thiagarajan அவர்கள் அரசியலை விட்டு விலக போகிறாரு, சீட்டு கொடுத்தா கூட அவர் நிற்க மாட்டார், சீட்டு கேட்கவே மாட்டார், அவருக்கு வந்து திமுகவில் நடக்கிற எதுவுமே பிடிக்கல, அதுக்காக மாற்றுக் கட்சிக்கு போவார் அப்படின்லாம் கிடையாது, அது பாரம்பரியமான திமுக குடும்பம், அதனால் அவர் இனிமேல் அரசியல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நமக்கு சுத்தப்படாது அப்படிங்கிற முடிவில் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அது சட்டசபையில் சந்தி சிரித்து போச்சு. இது தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சென்னை விருகம்பாக்கத்தில் ஒரு கடையை ஜேசிபியை வச்சு அடித்து இடித்தாங்க. எம்எல்ஏ பிரபாகர் ராஜாவோட ஆட்கள் தான் அதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது சார்ந்து யார் யாரெல்லாம் அதை செஞ்சாங்க அப்படின்னு நாம் சொல்லியிருந்தோம். நாம் சொன்ன அந்த நபர்கள் மேலே எல்லாமே வழக்கு அப்படிங்கிறதும் போடப்பட்டிருக்கு. அதுலேருந்தே நம்மளோட செய்திகளில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் திமுக திருந்தினாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதே பிரபாகர் ராஜா எம்எல்ஏவோட ஆட்கள் ஈபி போர்மேனை பிடிச்சி அடி செம்மையாக வெளுத்துருக்காங்க, வழக்கு போடப்படலை. இதில் கொடுமையோட உச்சம் என்னன்னா, அடிக்கும்போது காவல்துறையினர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. காவல்துறையினர் கண்முன்னே ஈபி போர்மேன் அரசு ஊழியர் தாக்கப்படுறாரு. எதுக்காக இந்த தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா, பொதுவாகவே ஒரு விஷயம், ஈபிக்காரங்க வந்து ஒயர் பதிக்கிறதுக்காக குழி நோண்டிருக்காங்க. நம்ம உடன்பிறப்புகள் இருக்காங்கல்ல, சென்னை சிட்டியில் எங்கேயாவது எவனா குழி தோண்டினாங்கன்னா வீட்டுக்கு பைப்பு போடுறது அந்த மாதிரி ஏதாவது வேலை நடந்தால் உடனே கட்டிங்கு போயிடுவாங்க, ஏதாவது அங்கே தேருமா அப்படின்னு. இது வந்து வழக்கமாக நடக்கிறது. இந்த விவகாரத்தில் ஈபி அதிகாரிகள் குழியை வெட்டி அவங்க லைன் போடுறதுக்காக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எவனோ வீட்டுக்காரன் தான் பைப் போடுறான் போல இருக்குன்னு கட்டிங் கேட்கறதுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. அங்கே நடந்த வார்த்தை மோதல்கள், இவருங்க ஒன்று பேச அவங்க ஒன்று பேச வார்த்தை மோதல் உருவாகி அதில் ஈபி போர்மேன் தாக்கப்பட்டிருக்கார், போலீசார் முன்னிலையில் தாக்கப்பட்டிருக்கார். இதை செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபாகர் ராஜாவோட அடிப்பொடிகள். பிரபாகர் ராஜாவோட உடன் படித்த கார்த்திக் முத்துராமலிங்கம் அப்படிங்கிற நபர் தலைமையில தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நடந்திருக்கு. போர்மேன் தாக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு வழக்கு அப்படிங்கிறதும் போய் கொடுக்கப்பட்டுச்சு. காவல் நிலையத்தில் வழக்கு கொடுக்கலாம் போயிருக்காங்க. இதில் பிரபாகர் ராஜாவோட போட்டியாளரான திமுகவை சேர்ந்த KK நகர் தனசேகரன் மூலமாக தான் இந்த புகார் கொடுக்கறதுக்கான ஏற்பாடும் பண்ணியிருக்கு. எப்படி அடித்ததும் திமுக காரன், அவங்க உட்கட்சி பிரச்சனையில் நம்ம KK நகர் தனசேகரனே போய் உடனே புகார் கொடுங்க, அதெல்லாம் நடவடிக்கை எடுங்க, 4 பேரையா ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம இபி ஆஃபீஸர் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணியிருந்திருக்காரு.
ஆனால் எம்எல்ஏ பிரபாகர் ராஜா தரப்பு வந்து எப்படியோ பேசி கீசி வழக்கு இல்லாமல் விவகாரத்தை முடிச்சிட்டாங்க. எந்த அடிப்படையில் அப்படின்னா, அந்த KK நகர் EB அலுவலகத்தை சேர்ந்த AE இந்த 3 மாதத்தில் ரிட்டையர் ஆக போகிறார். ரிட்டையர் ஆகிற நேரத்தில் எனக்கு ஏன் பிரச்சனை, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, எனக்கு கடைசியாக கிடைக்க வேண்டிய வருமானம் பணங்கணம் உதவி எதுவும் கிடைக்காது, அரசியல்வாதிகளை என்ன எவ்வளோ காலத்தை ஓட்டிவிட்டேன், ரிட்டையர் ஆகிற 3 மாதத்துக்கு முன்னாடி எதுக்கே வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரை விரட்டி கிரட்டி ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணி வேலையை முடிச்சிருக்காங்க. கடைசியில் வழக்கு அப்படிங்கிறதும் போடப்படலை. இது சார்ந்த வீடியோ ஆதாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வீடியோட எண்டில் அந்த வீடியோவை நான் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா குறுக்க மறுக்க ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறதால. அதோட PTR Palanivel Thiagarajan இன்னைக்கு வந்து கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சேர்ந்த ஜெயசீலன் அப்படிங்கிறவர் சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. எங்களோட தொகுதியில் ஒரு IT park வைக்கணும், அதுக்கு நம்ம தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel தியாகராஜன்ட்ட கோரிக்கை அப்படிங்கிறத வைக்கிறாரு. PTR Palanivel Thiagarajan என்ன சொல்கிறாரு, எந்திரிச்சு ஏற்கனவே என்னோட துறைக்கு வந்து ரொம்ப கம்மியாக நிதி ஒதுக்கப்படுது, டைட்டில் பார்க் இல்டல் பார்க்லாம் தொழில்துறையில் போயிடுச்சு, என் டிபார்ட்மெண்ட்டில் ஒன்றுமே இல்லை, ஊசி போன வடை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லாத குறையாக சொல்கிறாரு. அதோட இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றுறதுக்கு என்கிட்ட அதிகாரமும் கிடையாது, என்கிட்ட பவரும் கிடையாது, நிதியும் கிடையாது, என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் சும்மா டம்மியாக பேருக்கு ஒரு அமைச்சர்னு என்னை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லாத குறையாக சொல்லியிருக்காரு. யாருக்கிட்ட நிதி இருக்கோ, யாருக்கிட்ட நிதி இருக்கோ, உதயநிதியை தான் அவர் சொன்னார் அப்படிங்கிறத நம்ம இது ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கலாம். யாருக்கிட்ட நிதி இருக்கோ, யாருக்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்கள பார்த்து கோரிக்கை வைங்க, அவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு இருக்காரு. உடனே நம்ம கட்ட பஞ்சாயத்து தலைவர் யார், நம்ம அப்பா ஞானசேகரனோட அண்ணன் அப்பாவு, அவர் அமைச்சர் பெருமக்கள் வந்து மாண்புமிகு உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து பாசிட்டிவாக பதில் சொல்லணும், உங்களுக்குள்ள நம்ம முதல்வர்கிட்ட போய் நீங்கள் பேசி முடிச்சிங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து வர்றாரு. அதான் கட்ட பஞ்சாயத்து தலைவருங்கிறது. அவரே அதிகாரம் இல்லை, ஒரு கருமமும் நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை விட்டுடுங்க, ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லாத ஒரே சொல்லியிருக்காரு PTR Palanivel Thiagarajan. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு. இது முதல்வர்கிட்ட நீங்கள் பேசி முடிச்சிங்க, உறுப்பினர்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் ஆரோக்கியமாக பேசுங்க. இவர் ஆரோக்கியத்தை பற்றி அப்பாவு பேசுகிறார் அப்படிங்கிறத விட ஆகச்சிறந்த கேவலம் அப்படிங்கிற ஒன்று இருக்க முடியுமா? இருக்க முடியாது. பாவம் அந்த மாமானும் மச்சானும் சேர்ந்து 30,000 கோடி ரூபா அடிச்சிட்டானுங்க அப்படின்னு ஒரே ஒரு ஆடியோ தான் PTR அவர்கள் வெளியிட்டார். அது PTRோட வாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லப்படுது. PTRோட வாய்ஸ் இல்லைன்னா நேரம் வழக்கு போட்டிருப்பாங்க. ஆடியோவை அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டார், திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்டாங்க. இந்த ஆடியோ பொய்யா இருந்தா அண்ணாமலை மேல வழக்கு போடப்பட்டிருக்கும், சவுக்கு மேல தொட்ட 90க்கு வழக்கு போட்டாங்களே, ஏன் இந்த ஆடியோ ரிலீஸுக்கு மட்டும் வழக்கு போடல? ஏன்னா ஆடியோ உண்மை. இதில் வழக்கு போட்டால் இந்த ஆடியோ உண்மையா பொய்யான்னு விசாரணை நடக்கும் நீதிமன்றத்தில். இந்த ஆடியோ உண்மைதான் அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை, ஒரிஜினல் ஆடியோ வந்துச்சு விட்டாருன்னு. ஏன் இந்த ஆடியோ நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு விசாரணை PTR நோக்கி திரும்பும்.
பிடிஆரை கூப்பிட்டு இந்த ஆடியோ பேசுனீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கும்பாங்க. ஆதாரம் இருந்தால் உதயநிதியும் சபரீசனும் கேஸில் மாட்டணும். ஆதாரம் இல்லைன்னா ஆதாரம் இல்லாமல் நீ எப்படி பேசுனேன்னு PTR மாட்டணும். அப்போ ரெண்டு பக்கமும் கத்தி கூரா இருக்கு. இந்த வழக்கை நீங்கள் பெருசுப்படுத்தினீங்கன்னா இந்த கத்தி ஒன்று உதயநிதியும் சபரீசனையும் குத்தணும், இல்லை நம்ம பிடிஆரையே குத்தணும். அப்போ இதை போய் கேஸு போட்டோம்னா எப்படி பார்த்தாலும் அடி திமுகவுக்கு தான் உழுவோம் அப்படிங்கிறதால அப்படியே பம்பிடுவாங்க. இல்லாட்டி வீராதி வீரர்கள் சூராதி சூரர்கள் மாதிரி பேசுவாங்க இல்லையா? அதனால இந்த வழக்கை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. நம்ம திருட்டோன்னு இவன் எப்படி அடுத்தவன்ட்ட சொல்லலாம் அப்படிங்கிற வெஞ்சன்ஸில் தான் உதயநிதியும் திராவிட மாப்பிள்ளை சபரீசனும் சேர்ந்து உடனே நிதியமைச்சராக இருந்த PTR தியாகராஜனோட பதவி பிடுங்கப்பட்டு தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டார். நிதித்துறை அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு தன்னோட துறைக்கு நிதி இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய அளவுக்கு அவர் டம்மி ஆக்கப்பட்டிருக்கார். அவரும் அங்கே இருக்க பிடிக்காம தான் வாழ்க்கை அப்படிங்கிறது ஓட்டிகிட்டு இருக்காரு. ஒரு குடியார புருஷனோட பொண்டாட்டி வாழக்கூடிய கதையாக தான் PTR அப்படிங்கிறவர் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த அடிப்படையில் தான் ரொம்ப கட்சியின் மேலே விரக்தியில் இருக்காரு. அதனால தான் வரக்கூடிய தேர்தலில் அவர் சீட்டு கேட்க மாட்டார், கொடுத்தா கூட நிற்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மதுரையில் நண்பர்கள் சொன்ன வார்த்தை அப்படிங்கிறது உண்மையாக இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து இப்போ இந்த எல்லா விஷயங்களும் நம்ம பேசிட்டோம் இல்லையா? ஜாபர் சாதிக் சூடோ எபிடிரின் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை ஆஸ்திரேலியாவுக்கு சட்டவிரோதமாக கடத்தினது. 3500 கிலோ எடை, 2000 கோடி ரூபா மதிப்புள்ள அந்த போதைப் பொருள் கடத்தல் குற்றவாளியான சாதிக் பாஷா, அவனோட தம்பி சலீம் ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது பிணை கொடுத்துருக்கு. ஏற்கனவே இந்த கடத்தல் வழக்கு அப்படிங்கிறதுல அந்த ஜாபர் சாதிக் உள்ளிட்டவர்களுக்கு பிணை அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு. இருந்தாலும் அந்த கடத்தல் பணத்தை லாண்ட்ரிங் பண்ணியிருக்கான், இது சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கு மட்டும் நிலுவையில் இருந்ததால ஜெயிலே இருந்தார். இப்போ அந்த அமலாக்கத்துறை இடி தொடர்ந்த வழக்குக்கும் ஜாமீன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஜாபர் சாதிக்கெல்லாம் வெளியில் நடமான்னா மாணவர்களோட வாழ்க்கை, இளைஞர்களோட வாழ்க்கை என்ன கதியாகும் அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணீங்க. ஏன்னா இது நீதிமன்றம் கொடுத்த பிணை அப்படிங்கிறதால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது சட்டபூர்வமானது தான். ஆனால் இது மாதிரியான விஷயங்களில் சட்ட திருத்தம் வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களோட கோரிக்கை, என்னோட கோரிக்கையும் கூட. அதை தொடர்ந்து திருச்சி உறையூர் KN Nehru அவர்களுடைய சொந்த தொகுதியான திருச்சி உறையூரில் கழிவு நீர் கலந்த தண்ணியை குடித்து 3 பேர் மரணிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியே வந்ததெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். என்ன கொடுமைங்க, பல்லாவரத்தில் போன வருஷம் தாங்க இந்த மாதிரி கருமாந்திரம் நடந்து எல்லாம் செத்து போனாங்க. அதே மறுபடியும் நடக்குதுன்னா அது என்ன மலத்துக்கும் திமுகவுக்கும் அவ்வளோ தொடர்பு இருக்குது. வெங்க வயலில் மலம் கிடக்கு, சவுக்கு வீட்டில் மலத்தை கொண்டு ஊற்றுறாங்க, பல்லாவரத்தில் தண்ணியில் மலம் கலந்து வருது, உறையூரில் மலம் கலந்து வருது. அப்போனா மலத்துக்கும் திமுகவுக்குமான நெருங்கிய தொடர்பு அப்படிங்கிறது இருக்கு போல. திமுக ஆட்சியை நாத்தம் தான் எடுக்குது, இதில் மலம் வேற தொடர்பா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஆனால் நடக்கிறது எல்லாம் அப்படி தானே இருக்குது அப்படிங்கிறப்ப அதை நம்ம சொல்லி தானே ஆகணும்.
அதையும் யாரும் பெருசாக கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. இன்னைக்கு சட்டசபையில் பேசுகிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுக்கு அமைச்சர் KN Nehru வந்து இது உண்மைக்கு புறம்பான தகவல் அப்படின்னு சொல்றாரு. சரி, எல்லா மீடியாக்கள்லையும் இந்த செய்தி அப்படிங்கிறது வந்தது. எல்லா மீடியாக்கள் மேலேயும் அவதூறு வழக்கு போடலாமே, ஏன் செய்யலை? இது வந்து தண்ணீரில் மலம் கலக்கலை அப்படின்னா வழக்கு போட்டிருக்கலாமே எல்லா மீடியா மேலேயும். ஒன்றும் இல்லாதவங்களாம் பிடிச்சி வழக்கு போட்டுட்ருக்கீங்க, எல்லா மீடியாக்கள் மேலேயும் ஒரு பொய் செய்தியை சித்தரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கலாம்ல, ஏன் போடலை? அப்போ நடந்த சம்பவம் உண்மை, அதை நீங்கள் சட்டமன்றத்தில் பச்சை பச்சையாக பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. திமுகவில் இருந்துக்கிட்டு அப்புறம் சட்டசபையில் பொய் பேசலைன்னா அதை விட என்ன அப்புறம் இருக்கு? சட்டசபையில் பொய் பேசுறது தானே திமுகவுக்கான அடிப்படை தகுதியே. விக்னா என்கின்ற விக்னேஷ் அப்படிங்கிற பீச்சில் குதிரை வண்டி ஓட்டுற ஒருத்தனுடைய லாக்அப் டெத்துக்கு நம்ம முதலமைச்சர் உருட்டாத உருட்டே அன்னைக்கே நேரு உருட்டிட்டார். அவர் ஒருத்தரோட மரணத்துக்கு உருட்டினாரு, இவர் 3 பேர்த்தோட மரணத்துக்கு உருட்டுறாரு. அவ்வளோதான் நடக்குது. அதான் அப்பா 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுமா இல்லை. ஒரு மரணத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பொய் இன்னைக்கு அமைச்சர்களை 3 மரணத்திற்கும் சொல்ல வச்சிருக்கு. அப்படிங்கிற அடிப்படையில் பொய்யும் திமுகவும் பிரிக்க முடியாத ஒன்று அப்படிங்கிறத நம்மளால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த KK நகர் போர்மேன் தாக்கப்பட்ட வழக்கில் ரவுடிசமும் திமுகவும் பிரிக்க முடியாத ஒன்று அப்படின்னு பார்க்க முடியுது. ஜாபர் சாதிக் வழக்கில் போதைப் பொருளும் திமுகவும் பிரிக்க முடியாத ஒன்று அப்படிங்கிறதையும் நம்மளால் தொடர்ந்து பார்க்க முடியுது. PTR Palanivel Thiagarajan அவர்களுடைய இந்த மன உளைச்சலுக்கு காரணமான விஷயங்களில் உதயநிதிக்கு பவர் கூடுது, PTRக்கு குறையுது. 30,000 கோடி ரூபா சம்பாரிச்சது ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதால ஊழலும் திமுகவும் பிரிக்க முடியாத ஒன்று அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க முடியுது. இப்போ அடுத்து நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, சென்னையில் இப்படி நடந்த தொடர்ச்சியான ரவுடிசம், அதை தொடர்ந்து நடந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது எல்லாம் பரவி இருக்கு. சென்னையில் எப்பவுமே திமுக வெல்லும், திமுகவோட கோட்டை சென்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோட்டையில் ஓட்டை அப்படிங்கிறது விழுந்திருக்கு. திமுக சென்னையில் படுதோல்வி அப்படிங்கிறத சந்திக்க போது அதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து பேசுவோம் அடுத்த வீடியோவில்.